வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகி எஸ் ஜி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா? டிவி நிகழ்ச்சிகளை, டிவி விவாதத்தில் இவர் பங்கு பெறுவார். இவருடைய அந்த விவாதத்துக்கு பாஜகவினர் பயங்கர ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எஸ் ஜி சூர்யா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, வீர சாவர்கர் ஒரு கலகக்காரனின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். வீர சாவர்கர் ஒரு கலகக்காரனின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வீர சாவர்கர் பற்றிய பயோகிராஃபிங்க. எட்டு வருடங்கள் ஆய்வு செய்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரா. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த புத்தகத்தை எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அப்ப எட்டு வருடம் இதுக்காக வந்து எடுத்திருக்காரு. கம்ப்ளீட்டா சாவர்கரை பத்தி தவறான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது பார்த்தீங்களா, அதுல இருந்து பொதுமக்கள் உண்மையை தெரிஞ்சுக்குவாங்க. இப்ப இந்த புத்தகத்தை படிக்கிறதுனால டெஃபினட்டா இவ்வளவு காலமாக திராவிட கட்சிகள் ஏமாத்திட்டு வராங்க பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜி சூர்யா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா வந்து நடக்குது. இந்த புத்தகத்தை யார் வெளியிடுறது அப்படின்னா, பாஜகவுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் புத்தகத்தை வெளியிட தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் புத்தகத்தை வந்து வாங்கிக்கிறாரு. முதல் பிரதியை வந்து வாங்குறாரு. மேலும் இந்த நிகழ்ச்சியில ரங்கராஜ் பாண்டே அவர்களும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. ஒரே மேடையில் தமிழக பாஜக மாநில தலைவரும் ஸ்பீச் கொடுக்க போறாரு, ரங்கராஜ் பாண்டே அவர்களும் ஸ்பீச் கொடுக்க போறாரு. இப்போ வலதுசாரிகள் மற்றும் பாஜகவினருக்கு ஒரு விருந்து இன்னைக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு பயங்கர ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்திங்க. வாலாஜாபேட்டை அருகே ஒரு அரசு பள்ளியுடைய சுவர் இடிந்து விழுந்து எட்டாம் வகுப்பு மாணவன் படுகாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போ வருவாய் கோட்டாட்சியர், முதன்மை கல்வி அலுவலர் அந்த ஸ்கூலுக்கு போய் ஆய்வு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ பாஜக திமுக கவர்மெண்ட்டை பார்த்து அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ஆட்சிக்கு வந்த உடனேயே சிதிலம் அடைந்த நிலையில இருக்கக்கூடிய பத்தாயிரம் அரசு பள்ளிகளுடைய கட்டிடங்கள் புதிதாக கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தேர்தல் அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் இன்னும் அதற்கான பணியை தொடங்கல? எத்தனை பில்டிங் வந்து கட்டியிருக்கீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு பத்தாயிரம் கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, கட்டிடம் எவ்வளவு கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க அப்படின்னு டிமாண்டா முன்வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்களே, ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டான். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு இப்போ இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கிட்ட விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த மாணவி மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்காங்க ஒரு தகவலை அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா? ஃபர்ஸ்டே இந்த போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்லேயே அந்த பாதிக்கப்பட்ட மாணவி என்ன சொன்னாங்கன்னா, இந்த அக்யூஸ்டு ஞானசேகரன் இருக்கான்ல, அவன் ஃபோனில் ஒருத்தர்கிட்ட பேசினா சார் அப்படின்னு வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சொல்லியிருந்தாங்க. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் முன்பாகவும் அதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. திட்டவட்டமாக ஞானசேகரன் ஃபோனில் ஒருத்தர்கிட்ட பேசினா சார் அப்படின்னு சொன்னா, மிரட்டிக்கு இருக்கேன் இந்த வரேன் அப்படின்லாம் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி எஸ்ஐடி கிட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு என்ன தகவலை வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்த ஞானசேகரனுடைய ஃபோன் இருக்குல்ல, ஃபோனில் ஏராளமான ஆபாச படங்கள் வந்து இருந்ததாகவும், அவனுடைய ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா சில இளம் பெண்களுடைய புகைப்படம், சில மாணவிகளுடைய புகைப்படம் இருந்திருக்கு. இவனால் நான்கு மாணவிகள் கிட்ட வந்து மேலும் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு தெரிய வருது. ஸோ அது குறித்து நாங்கள் வந்து விசாரணை நடத்திக்கிருக்கோம். அந்த பாதிக்கப்பட்டவர்களாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து கேட்டிருக்கோம். அவங்களுடைய ரகசியம் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த டாபிக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ஞானசேகரனுடைய கூட்டாளி ஒருத்தன் இருக்கானா, ஞானசேகரன் சரித்திர பதிவேடு குற்றவாளி. இதுக்கு முன்பாக பல்வேறு குற்ற செயல்கள் பண்ணியிருக்கான். அந்த குற்ற செயல்களில் திருப்பூரை சேர்ந்த ஒருத்தன் வந்து அவன் கூட கான்டாக்ட்லேயே இருந்திருக்கான். அவனை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் முடிவெடுத்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.